அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய நிறைய அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. கோவிலில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா காவேரி நம்ம விஜய் பஸ் ஸ்டாப்பில் நின்று பேக்கோட கை நின்றாங்க நின்றுருந்தாங்க இல்லையா? அந்த promo ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு பிடிஎஸ், அதாவது போஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா promo வுக்கு முன்னாடி, அது வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி வந்து நமக்கு அந்த போஸ்ட் வரப்போகுது. அதுக்கப்புறமா சண்டே promo அதுதான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ச வந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வந்தால் வந்து நம்ம வெண்ணிலா வந்து க அந்த பேக்கை வாங்கிட்டு காவேரி கையை பிடிச்சி விஜய் கையில் கொடுத்து சேர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து அது செம்மையாக இருக்கும் பாருங்கள், அதுதான் promo வாக வரப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். promo வுக்கு முன்னாடி அவங்க மூணு பேருமே கை பிடிச்சிட்டு இப்போ எடிட்டர் சைட்லேருந்து நமக்கு வந்து போஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்துட்டு காவேரி கிட்டேருந்து பேக்கை வாங்கிட்டு விஜய் கையையும் காவேரி கையையும் ஒன்று சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அழகான ஒரு விஷயம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வரப்போகுது. மக்களை எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள், செம்மையான ஒரு அப்டேட் நமக்காக வரப்போகுது அப்படிங்கிறது தான். நிச்சயமாக வந்து அது அல்டிமேட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நாளைக்கு promo வந்து பயங்கரமாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? செம்மையாக இருக்குது. அதிகமாக அதிகமாக இதுதான் வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிருக்கு, சரியா? முக்கியமாக அதுதான் நோட் பண்ண வேண்டிய விஷயம். பார்ப்போம், சரிங்களா? செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு நமக்கு டவுட்டுமே கிடையாது. வெண்ணிலா வந்து காவேரி விஜய் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு promo வாக இருக்குது. பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் நடந்த விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கோர்ட்டில் எப்படிலாம் ஆர்குமெண்ட் பண்ணாங்க, எப்படி கூட்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம செம்ம ஹாப்பியான விஷயம் இல்லையா? கோர்ட்லேருந்து கண்டிப்பாக எப்படி விஜய் வெளியில் வந்துடுவார் அப்படின்னு தெரியும். அது எப்படி வராங்க அப்படிங்கிற நம்ம எபிசோடு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் முக்கியமான ஹைலைட்ஸ் என்ன, முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது தான்.